அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெக கூட்டணியில் பாமகவின் ராமதாஸ் அணி. பாட்டாளி மக்கள் கட்சியின் ராமதாஸ் அணி தற்பொழுது வரையிலும் யாரோடும் கூட்டணியை அறிவிக்கவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராமதாஸ் அணி தனித்து விடப்பட்டு விட்டதாக பலர் கூறி வருகிறார்கள். ராமதாஸ் அணி ஆரம்பத்தில் அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்தியிருந்தார்கள். CV Shanmugam Thailapuram தோட்டத்திற்கு சென்று பேச்சுவார்த்தையை நடத்தினார். அப்பொழுது அதிமுக நினைத்தது தந்தை மகன் என இருவரையும் ஒருங்கிணைத்து குறிப்பிட்ட தொகுதிகளை கொடுக்கலாம் என எண்ணினார்கள். அதே சமயத்தில் அன்புமணி ராமதாஸ் எனது தந்தையை இந்த கூட்டணிக்கு அழைப்பதாக இருந்தால் நான் கூட்டணியிலிருந்து வெளியேறி விடுவேன் என காட்டமாக கூறியதால் வேறு வழி இல்லாமல் அன்புமணியை மட்டும் NDA கூட்டணியில் இணைத்துக் கொண்டார்கள். அவருக்கு 17 MLA சீட்டுகள், ஒரு ராஜ்யசபா சீட் ஒதுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. எனவே அன்புமணிக்கு எதிராகவும் அதிமுகவுக்கு எதிராகவும் காய் நகர்த்த திமுக கூட்டணியில் பேச்சுவார்த்தையை தொடர்ந்தார் ராமதாஸ். ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி ராமதாஸ் அணி இங்கே வந்தால் நாங்கள் வெளியேறி விடுவோம் என கூறிவிட்டார்கள். இறுதி முடிவு திமுகவின் தலைமையிடம்தான் உள்ளது, எங்களிடம் இல்லை என்றும் கூறிவிட்டார்கள். ஏற்கனவே திமுகவிற்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் நல்ல ஒற்றுமை உள்ளது. இதனால் திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை இழக்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டது. எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை இழந்து பாமக தேவையில்லை என்ற மனநிலைக்கு முதலமைச்சர் வந்துவிட்டதாக கூறப்பட்டு வருகிறது. எனவே ராமதாஸை கூட்டணிக்கு அழைக்க அவர் விரும்பவில்லை. மேலும் ராமதாஸ் வேண்டுமென்றால் போட்டியிட்டுக் கொள்ளட்டும், வட தமிழகத்தில் அவர்கள் வலிமையாக உள்ள 30 தொகுதிகளில் போட்டியிடுவதற்கான செலவை வேண்டுமென்றால் நாங்கள் வழங்குகிறோம் என திமுக தலைமை கூறியிருந்ததாக சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் விரக்தி அடைந்த ராமதாஸ் அவர்கள் தற்பொழுது தவெகவோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. ஆரம்பத்தில் தவெக தலைவர் Vijay அவர்கள் ராமதாஸோடு பேச்சுவார்த்தையை நடத்த விரும்பவில்லை. காரணம், ராமதாஸ் தவெகவோடு பேச்சுவார்த்தையை நடத்தும் பொழுது ராமதாஸ் தரப்புக்கு உரிய முக்கியத்துவம் வழங்கப்படவில்லை என ராமதாஸ் விரக்தி அடைந்ததாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் Vijay அவர்களும் பாமக நம்மோடு வந்தால் பட்டியலின மக்களினுடைய வாக்கு வங்கி சிதையும், எனவே ராமதாஸ் தேவையில்லை என்ற மனநிலையில் இருந்தார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முக்கிய தலைவர் ஒருவர் செங்கோட்டையனை சந்தித்து ஆலோசனை நடத்தியதாகவும் அந்த ஆலோசனையின் பொருட்டு தவெக தரப்பில் 10 தொகுதிகளை அவர் கேட்டிருப்பதாகவும் அந்த 10 தொகுதிகளை தருவதாக இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் கூட்டணிக்கு வருகிறோம், மேலும் தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்யவும் தயாராக இருக்கிறோம், வட தமிழகத்தில் பாமக அணி வலிமையாக உள்ளது, மேலும் 30 தொகுதிகளில் வெற்றி பெறக்கூடிய ஃபேக்டராக நாங்கள் இருக்கிறோம் என ராமதாஸ் தரப்பு கூறியிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதை செங்கோட்டையன் ஒப்புக்கொண்டு விஜயிடம் கன்வே செய்திருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் இறுதி முடிவு எடுக்க வேண்டிய நிலையில் Vijay தான் இருக்கிறார். Vijay அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் ராமதாஸ் அணியை சேர்த்தால் பட்டியலின மக்களினுடைய வாக்கை இழக்க நேரிடும் என்ற ஒரு திட்டத்தில் இருந்து வருவதாக தற்போது வரையிலும் பதிலளிக்காமல் அமைதி காத்து வருகிறார். மேலும் சசிகலா தரப்பும் விஜயோடு பேச்சுவார்த்தையை நடத்த முன்வந்துள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. 2 நாட்களுக்கு முன்பாக சசிகலா அவர்கள் தங்களது ஆதரவாளர்களினுடைய ஆலோசனை கூட்டத்தை கூட்டியிருந்தார். அப்பொழுது பேசிய ஆதரவாளர்கள் பெரும்பான்மையானவர்கள், நாம் இந்த தேர்தலில் போட்டியிட வேண்டும், 18வது மக்களவைத் தேர்தலில் இருந்தே அதிமுக அழிந்து கொண்டிருக்கிறது. அதிமுகவை காப்பாற்ற நீங்கள் பல்வேறு விதங்களில் முயற்சித்தீர்கள், ஆனால் முடியவில்லை. எடப்பாடி பழனிசாமி என்ற சுயநலக்காரர் அதிமுகவை கைப்பற்றி கொண்டு முக்கிய தலைவர்களை வெளியேற்றிவிட்டார். இதே போன்று அதிமுக முக்கிய தலைவர்களை இழந்து இந்த தேர்தலை சந்தித்து வெற்றி பெற முடியாது. மீண்டும் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அதை நாம் தடுக்க வேண்டும் என்றாலும் அல்லது அதிமுகவை காப்பாற்ற வேண்டும் என்றாலும் உங்களது தயவு தேவை. எனவே நீங்கள் இந்த தேர்தலில் போட்டியிட வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், சசிகலா டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் வலிமையாக உள்ள தொகுதிகளை தேர்வு செய்து அதில் 30-லிருந்து 40 தொகுதிகளில் களமிறங்க திட்டமிட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. அவர்கள் தரப்பும் தவெகவோடு ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். தவெக தரப்பு ஒப்புக்கொண்டால் வட தமிழகத்தில் ராமதாஸை, தென் தமிழகத்தில் சசிகலாவையும் வைத்து ஒரு வலிமையான வாக்கு வங்கியை உருவாக்கிவிடலாம் என கருதுகிறது தவெக தரப்பு. அதே சமயத்தில் ஜாதி கட்சிகளை இணைத்துக் கொள்ளும் பட்சத்தில் அந்த ஜாதி கட்சிகளுக்கு எதிரான மனநிலையில் உள்ள மக்களினுடைய வாக்கு வங்கியை இழந்துவிட்டால் என்ன செய்வது என்ற ஒரு ஐயமும் இவர்களுக்கு இருந்து வருகிறது. முதல் தேர்தலில் சாதி சாயம் இல்லாத கட்சிகளோடு கூட்டணி அமைப்பது என்பது நமக்கு உகந்ததாக இருக்கும். நாம் சந்திக்க இருப்பது முதல் தேர்தல். அப்படிப்பட்ட தேர்தலில் சாதி கட்சிகளினுடைய வரவு என்பது அவசியமா என்ற ஐயமும் இவர்களுக்கு இருந்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. இறுதி நேரத்தில் எது வேண்டுமென்றாலும் நிகழலாம். காங்கிரஸ் கட்சியினுடைய திமுக தொகுதி உடன்பாடு இன்னும் முடியவில்லை. காங்கிரஸ் கட்சி கூட திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.